என் ஹஸ்பண்ட் தப்பு பண்ணல, தப்பு பண்ணது இவன். இவங்க பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு என் ஹஸ்பண்ட் மேல பழி போட்டிருக்காங்க. டிஐஜி சார், நீங்களே சொல்லுங்க.
இந்த கும்பலை நாங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கோம். எங்கே தேடியும் கண்டுபிடிக்க முடியல. இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு வீராவும் மாறனும் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மாறன் நிரபராதி, அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. நியாயமாக இந்த சொசைட்டியும் எங்கள் டிபார்ட்மெண்ட்டும் வீரா மாறன் ரெண்டு பேருக்கும் நன்றி தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் தான் உயிரை பணயம் வச்சு இவங்களை எங்களுக்கு பிடிச்சி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஏரியாவுக்கு 10 பேர் இருந்தாங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே கொஞ்சம் வேலை குறையும்.